அனைவருக்கும் அலங்கியம் சையது இப்ராஹிம் உடைய அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன். ஈரோட்டில் மஸ்ஜித் சேவைக்குழு துவங்கியிருந்தாலும் அதனுடைய பனிரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை மதுரை மாவட்ட மஸ்ஜித் சேவைக்குழுவினர் தமிழ் பேச்சு போட்டி ஒன்று நடத்தி அதை மகிழ்ந்தனர். இந்த பேச்சு போட்டியில் மிகவும் ஹைலைட்டான விஷயமே தலைப்புத்தான். ஆம், தமிழ் இலக்கியங்களில் பரவி கிடக்கும் இஸ்லாமிய கருத்துக்கள். அதாவது தமிழ் இலக்கியங்களில் இஸ்லாத்தில் கூறப்பட்ட, திருக்குரானில் கூறப்பட்ட பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளும் ஒத்துப்போகிறது, ஒன்றுபடுகிறது என்பதுதான் இந்த தலைப்பின் நோக்கம். வெறும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்தான் இஸ்லாம் தோன்றியது என்றால், இறைவன் மனிதனுக்கு வழிகாட்டுவதற்காக இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்றால், திருக்குரான் இறக்கப்பட்டதே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்றால், இந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக வாழுகிற மனிதர்களுக்கு மட்டும்தான் இறைவன் நன்னெறி காட்டினானோ? ஆதி மனிதன் பிறந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளை தாண்டிவிட்டால் அப்பொழுது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்த மக்களுக்கு இறைவன் நன்னெறி காட்டவில்லையோ என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அப்பொழுது இறைவனுடைய மிக முக்கிய கடமை மனிதனை படைத்தது மட்டுமல்ல. ஒரு சாதாரண நிறுவனம் ஒரு பொருளை உற்பத்தி செய்தால் அதனுடைய அதை உபயோகிக்கும் மேனுவலையும் கொடுப்பது வழக்கம். அப்படி இருக்க ஐம்பதாயிரம் ஆண்டு காலமாக வாழுகிற இந்த மனிதர்களுக்கு இறைவன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்தான் அவன் அறநெறியை, வாழும் வழிமுறையை வகுத்து கொடுத்தானோ என்ற கேள்வி எழலாம். ஆனால் அது உண்மையல்ல. மிக ஜூனியர் மதம்தான், மார்க்கம்தான் இஸ்லாம். ஆனால் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆண்டு காலமாக மனிதர்கள் உலகெங்கிலும் வசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இறைவன் நன்னெறி காட்டியிருக்கிறான் என்பதற்கு அடையாளம்தான் தமிழ் இலக்கியங்கள். தமிழ் இலக்கியங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகள், நான்காயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த இலக்கியங்களில் நன்னெறி கருத்துக்களும் வாழும் வழிமுறைகளும் வகுத்து கொடுக்கப்பட்டிருப்பது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அரபு தேசத்தில் இறக்கப்பட்ட திருக்குரானோடு ஒத்துப்போவதுதான் அதற்கான சாட்சி.
ஆச்சரியம். எந்த உதாரணங்கள், எந்த கருத்துக்கள், எந்த நன்னெறிகள் திருக்குரானிலும் ஹதீஸ்களிலும் இருக்கிறதோ அது தமிழ் இலக்கியங்களிலும் பரவி கிடக்கிறதை நம்முடைய தமிழ் சமூகம் அறிய வேண்டும், ஆராய வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டது. இதை இஸ்லாமும் மறுக்கவில்லை. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமிழ்கூறும் நல்லுலகிற்கு அனுப்பப்பட்டார் என்பது வரலாற்று சான்று. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கால் பதிந்த இலங்கையில் உள்ள மலையை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள். அவ்வாறு ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் உலகம் முழுக்க இறை செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த தமிழ் இலக்கியங்கள் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இஸ்லாம் வருவதற்கு முன்னே இஸ்லாத்தின் கொள்கையின் பிரகாரம் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆகவே இஸ்லாம் வேறு ஒரு மதமும் அல்ல, தமிழ் இலக்கியங்கள் இஸ்லாத்திலிருந்து வேறுபட்டதுமல்ல என்பதை ஓரளவு ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் வழங்கப்பட்ட இந்த தலைப்பில் இருபது பேர்களுக்கும் மேலாக கலந்து கொண்டு அழகாக தங்களுடைய பேச்சாற்றலை, கருத்துக்களை, ஒற்றுமைகளை எடுத்து வைத்தார்கள். இதுவரை இந்த தலைப்புக்காக இவர்கள் காத்திருந்தார்களோ என்று எண்ண தோன்றியது. பலரும் இந்த தலைப்பை பாராட்டினார்கள். முதல் பரிசை தட்டிச் சென்ற முஹம்மது அவர்கள் திருக்குரானுடைய வசனங்களை மிக அழகாக அரபி மொழியில் உச்சரிப்போடு உச்சரித்ததுடன் திருக்குரானின் தமிழ் வசனங்களை வசன எண்ணுடன் சொன்னதுடன் அதற்கு இணையான திருக்குறளையும் ஆச்சார கோவை, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, அகநானூறு, புறநானூறு, அங்கிருந்து அழகான தமிழில் அந்த கருத்துக்களை தொகுத்து சொல்லி சுருங்கிய நேரத்தில் எண்ணற்ற கருத்துக்களை சொன்னவர் முகமது அவர்கள் முதல் பரிசை தட்டிச் செல்ல, இரண்டாவது பரிசை தன்ராஜ் தட்டிச் செல்ல, மூன்றாவது பரிசை தெய்வம் என்ற சகோதரர் தட்டிச் செல்ல, இவர்களோடு பல ஆலிம் பெருமக்களும் குழந்தைகளும் தாங்களும் பெரும் பேச்சாளர்களோடு கொஞ்சமே மோதி பார்க்க, ஆக ஐந்து மணி நேரங்கள் ஒரு விறுவிறுப்பான அறநெறியை போதிக்கிற வன்முறை இல்லாத காமம் இல்லாத ஒரு படத்தை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு விறுவிறுப்பான நிகழ்ச்சியாக இருந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு ஜமால் முகமது கல்லூரியின் தமிழ் ஆய்வுத்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜாகிர் ஹசன் அவர்கள் நீதிபதியாக இருந்து பரிசுகளையும் வழங்கினார்கள். அவர்களோடு திருச்சி ஐக்கிய ஜமாத்தின் தலைவரும் மதுரை ஜுபேதா மஸ்ஜிதின் தலைவருமான கவிஞர் சையத் ஜாஃபர் அவர்களும் ஒரு நீதிபதியாக இருந்து வாழ்த்துரை வழங்கி பரிசுகளை வழங்கினார். ஜுபேதா பள்ளியின் இமாம் அவர்களும் ஒரு நீதிபதியாக இருந்து பரிசுகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக தமிழகம் முழுவதும் நடைபெற வேண்டும் என்று மஸ்ஜித் சேவைக்குழு விரும்புகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதே தலைப்பில் இது போன்ற பேச்சு போட்டிகளை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர்கள் தேவை. எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் பிடிப்பதில்லை. ஆகவே இந்த தலைப்பை நேசிப்பவர்கள், இந்த தலைப்பை பிடித்தவர்கள்தான் இதை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் உடனடியாக எங்களை தொடர்பு கொண்டால் இதே போன்ற போட்டிகளை எல்லா ஊர்களிலும் வைப்பதுடன் இந்த தலைப்பில் எண்ணற்ற உரைகளையும் ஆய்வுகளையும் நாம் தொடரலாம். மேலும் மாணவர்கள் மிக அற்புதமாக பேசியதில் ஒரு ஆச்சரியம், ஒரு பத்தாம் வகுப்பு மாணவன் முதல் பரிசை தட்டிச் சென்றவர் எப்படி இவ்வளோ அழகிய அரபி உச்சரிப்புடன், தஜ்வீதுடன், மஹரஜவுடன் ஒரு அரபியை ஒரு அரபியில் திருக்குரான் வசனத்தை ஓதி காட்டியதுடன் தமிழ் மொழிபெயர்ப்பையும் வசன எண்களுடன் சொன்னதுடன் இவ்வளவு தமிழ் இலக்கியங்களிலும் இவ்வளவு ஆர்வமாக இருக்கக்கூடிய இந்த மாணவன் பத்தாம் வகுப்பில் எப்படி இப்படி பேராற்றல் பெற்றார் என்றபோது ஒரே ஒரு ரகசியம். அவர் மஸ்ஜிதில் உள்ள தீனியாத் மக்தப் மதரசாவில் பயிலுகிறதாக சொன்னார். ஒரு சிறந்த மக்தப் ஆசிரியரும் அவருடைய அன்னை ஒரு தமிழ் ஆசிரியையாகவும் இருந்ததால் அவர் உருவாக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சிறந்த மக்தப் ஆசிரியரும் ஒரு சிறந்த தமிழ் ஆசிரியரும் ஒன்றிணைந்தால் உன்னதமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்பதற்கு முதல் பரிசை தட்டிச் சென்ற இந்த மாணவரே உதாரணம். அன்று பேசிய ஒவ்வொருவருடைய பேச்சும் விரைவில் நம்முடைய MSK MSK SEVAI KUZHU என்ற யூடியூப் சேனலில் விரைவில் காணலாம். அதற்கு முன் அனைவரும் அதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் அலங்கியம் சையது இப்ராஹிம்.